ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. இன்னைக்கு பண்ண போகிறது வந்து ஷோல்டர் ஒர்க் அவுட். ஷோல்டரில் வந்து இன்னைக்கு ஒரு வெறித்தனமான ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இது வந்து எனக்கான ஒர்க் அவுட் கிடையாது, என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கான ஒர்க் அவுட்டு. அவனுக்கு வந்து இப்போ வந்து கட்டிங் போயிட்டுருக்குது. கட்டிங்னா இந்த கட்டிங் இல்லை, பாடி ஷெட்டட் பண்ணுற கட்டிங் ஒர்க் அவுட் வந்து போயிட்டுருக்குது. அதுக்கு வந்து ஃபாலோ பண்ணுற சம் ஒர்க் அவுட்ஸ், ஓகேவா? இதை வந்து பல்க் பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணாதீங்க, பிகினர்ஸ் ஃபாலோ பண்ணாதீங்க. இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், ஓகேவா? ஃபஸ்ட்டு எப்பவும் போல் ராடு ப்ரெஸ் போட்டுட்டு அப்படியே என்ன போவோம் அப்படின்னா ஒரு 4 இல்லை 5 ஒர்க் அவுட் வந்து சேர்த்து அப்படியே கண்டினியூவாக அடிக்கிற மாதிரி இருக்கும். நிறுத்தாமல் அடிக்கணும், ஃபுல் எனர்ஜியை யூஸ் பண்ணி. அதுதான் இந்த மாதிரி இந்த ஒர்க் அவுட்டு. இந்த ஒர்க் அவுட்டினுடைய சிறப்பு அம்சமே அதுதான், நிறுத்தாமல் அடிக்கணும். நிறுத்தாமல் அடிக்கிறதுனா டக்குன்னு சிரிக்கான். எதுக்கு சிரிக்க? நிறுத்தாமல் அடிக்கணும்னு சொன்னால் சிரிக்கான். நிறுத்தாமல் ஒர்க் அவுட் அடிக்கணும். ஓகே ஓகே, மைண்டை வேற எங்கேயும் போக விடக்கூடாது. நிறுத்தாமல் என்ன பண்ணணும்? ஒர்க் அவுட் அடிக்கணும். ஓகே டன், போலாமா? ஹாப். இந்த மாதிரி ஹெவி ஒர்க் அவுட்ஸ்லாம் வந்து நான் வந்து நிறைய நிறைய பேர் பாடி பில்டிங் நம்மள்ட்ட நிறைய பேர் ட்ரெயின் ஆகுறது இல்லை. எப்போவாச்சும் தான் பசங்க வந்து நம்ம ட்ரெயின் ஆகுறது. ட்ரெயின் ஆகும்போது இப்போ இவன் ட்ரெயின் ஆகிறான் அப்படின்னா இந்த ஒர்க் அவுட் நான் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பண்ண விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதை விடையும் நான் கூடயே பண்ணும்போது இன்னும் அவன் கொஞ்சம் பூஸ்டடாக பண்ணுவான், ஓகேவா? அதுக்காகத்தான். போலாம். இது மூணாவது செட்டு தான், 2 செட்டு போட்டாச்சு. போலாமா? அடே வா. அடுத்த ஒரு போகலாம். ஓகே, சொல்வன யாவுக்கும் எம்மா கொஞ்சம் படி யாருக்கும் எளியவாம் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சொல்றது எல்லாருக்கும் ஈஸி, செய்கிறது தான் கஷ்டம். அதனால் உலகத்தில் யாராவது ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணாங்கன்னா பாராட்டுங்க. பாராட்ட முடியலை அப்படின்னா விட்டுட்டு கடந்து போங்க. அதை விட்டுட்டு இதெல்லாம் ஒரு விஷயமா அதெல்லாம் ஒரு விஷயமான்னு சொல்லிட்டு யாரையும் கிண்டல் பண்ணுறாங்க, ஓகேவா? ஏன்னா உலகத்தில் இன்னைக்கு திறமசாலிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்கள வறுத்தெடுக்கக்கூடியவங்க அதை விட அதிகமாக இருக்காங்க. அதுக்காக சொல்கிறேன், ஓகேவா? அதான் நம்ம ஐயன் அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்காரு, என்ன சொல்வது யாருக்கும் எளியவாம் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சொல்றது யாருக்கும் எளிதுதான்டா, ஆனால் அதை செஞ்சு முடிக்கிறது தான் கஷ்டம், ஓகேவா? அதே மாதிரி இந்த விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். எதையும் நம்ம செஞ்சு முடிச்சிடணும். சொல்லது எல்லாருக்கும் ஈஸி தான். நான் அதை செஞ்சுருவேன், நான் இதை கிழிச்சிருவேன், நான் அதை நட்டுருவேன், நான் அந்த இது பண்ணிடுவேன்லாம் சொல்லுவான். ஆனால் அதை நடத்துறது தான் கஷ்டம், ஓகேவா? அதனால வாயை விடறதுக்கு முன்னாடி யோசிச்சு விடணும். அதுவும் இதில் ரொம்ப முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது. டன்னு. இன்னைக்கு வந்து என்னென்னலாம் பண்ண போனோம்னா ஒரு 5 ஒர்க் அவுட் வந்து காம்போவாக பண்ண போகிறோம். ஒரே வெயிட்டு கிடையாது, ஒவ்வொரு செட்டுக்கும் வெயிட்டு கூட்டுறோம். ஆனால் கவுண்ட் என்ன? ஒரே கவுண்ட் 10 10 10 10 10. எல்லா செட்லேயும் எல்லா ஒர்க் அவுட்லேயும் 10. ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay. 1 2 3 4 5 6 7 8 9 10. என்னடா ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு யோசிக்காதீங்க. ஃபஸ்ட்டு செட்டு ஈஸியாக தான் இருக்கும். அடுத்த செட்டில் வெயிட்டை கூட்டிட்டு சேம் கவுண்ட் போகும்போது தான் டவுசர் கிளியும். ஓகேவா? அப்புறம் என்ன வேற என்ன சொல்லணும்னு நினச்சேனே, நீ ஸ்டார்ட் பண்ணுவானே. கொஞ்சம் கூலிங் கிளைமேட் ஆரம்பிச்சாச்சு. ஹீட் டைமில் ஜிம்மு ஜிம்முன்னு ஓடிருப்போம், வெயிட் லாஸும் ஓடிருப்போம். கூலிங் ஆரம்பித்த உடனே ரெஸ்ட்டை போட்டு வீட்டில் கிடப்போம். அதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா இந்த கூலிங் டைமில் தான் என்ன ஆகும், நல்லா தின்னுவோம், பஜ்ஜி மிளகா வடைன்னு நல்லா திங்கிறதுக்கு ஆசை வரும். தின்னுட்டு மலர்ந்து தூங்குவோம், ஃபேட்டு ஏறும். அதை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். ஓகேவா? டன்னு. இதில் வந்து ஃப்ரண்ட் போடும்போது 1 2 அப்படின்னா அது 2 கவுண்ட் ஆகுது. அப்படி பார்க்கணும்னா 5 கவுண்ட் போட்டாலே 10 வந்துடும், 10 10 வந்துடும். நான் அது மட்டும் கூட போட்டிருக்கேன். அடுத்த செட்டில் அது அப்படி வராது. போகலாம். ரெண்டாவது செட்டு. ஃபஸ்ட்டு செட்டு எவ்வளோ போட்டோம்? 10லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இந்த செட்டு 12.5. ரெடி. 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 5 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10 10 10. அருமை அருமை. ஷோல்டர் புடைக்குதா? புடைக்குது புடைக்குது. அடுத்த வாரம் என்ன பண்ணலாம்? இந்த வாரம் 5 ஒர்க் அவுட், அடுத்த வாரம் இன்னும் ஒர்க் அவுட் வந்து அதிகப்படுத்தலாம். சூப்பர் செட்டில் இல்லை கவுண்ட் அதிகப்படுத்தலாம், இன்னும் நல்லாயிருக்கும். 10, 12.5, 15. ஓகே போகலாம். நிறுத்தாம அடிக்கிற பவரை தாண்டா கருப்பா. ஆடு. 1 2 3 4 5 6 7 8 9 10. Ready? Up. 1 2 3 4 5 6 7 8 9 10. அடே 1 2 சரி 1 2 3 4 5. அட்ரா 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 அட்ரா. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆஷம். அப்படியே வா, அடே அடே. 1 2 3 4 5 6 7 8 9 10 10. ஆஷமா. Perfect perfect. Ready?
Excuse को आ रहा है iQOO Z9X, जो है इंडिया का smartphone with massive 6000 mAh battery and latest 4 nm Snapdragon 621 processor, full.
கொஞ்சம் பாட்டை ஆஃப் பண்ணுங்கண்ணே.
இது போட்டு இந்த பேக் ஸ்டெக்ஸ் போட்டு அதோட ஷோல்டர் ஒர்க் அவுட் முடியுது. Okay done. இந்த மேஸ்டிபியூஷன் பற்றி தொடர்ந்து வீடியோஸ் போடுறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க சகோதரர். அதுலேயும் ஒருத்தர் முக்கியமாக கேட்டிருக்காரு என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கானுங்க, இது பண்ணணுமா பண்ணாண்டாமா, இல்லை இத்தனை நாள் பண்ணுறது சேஃபா சேஃப் இல்லையா, இல்லை இதை பற்றி கவலையப்படாம பண்ணவே வேண்டாம்னா அப்படியே விட்டுறேன், இல்லை பண்ணாமல் இருந்தாலும் ஹெல்த் இஷ்யூ வரும் அப்படின்றானுங்களே, அதை நினச்சி தான் கூட கொஞ்சம் பயமாக இருக்குது. சிலவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து கேன்சர் வந்துடும், இதையில வந்து கேன்சர் வந்துருன்றான். சிலவன் வந்து உள்ள கட்டி போட்டு நின்றுன்றான் ரப்பர் பால் மாதிரி. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறான். அதனாலேயே பயமாக இருக்குது. ஸோ இதை பற்றி சொல்லுங்க சொன்னேன். கண்டிப்பாக இந்த வாரம் சாட்டர்டே இதை பற்றின ஒரு நல்ல ஒரு வீடியோ வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக ஒரு சாட்டர்டே நீங்கள் எப்போ ஃப்ரீ ஆவீங்க, எந்த டைம் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற வச்சு வீடியோ சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப லேட் ஆகிட்டாலும் சாட்டர்டே நீங்கள் வந்து ஷார்ட்டுக்கு ரெடி ஆயிடுவீங்க. ஷார்ட் இல்லை, ஷூட்டுக்கு ரெடி ஆயிடுவீங்க. அதனால அதுக்கு முன்னாடி எப்போ நான் அந்த வீடியோ போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு சொல்லுங்கள், நான் போடுறேன். கண்டிப்பாக இந்த வாரம் சாட்டர்டே இருக்குது. அது இல்லாமல் இன்னொருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, நீங்கள் என்ன ஜாதி, அது ஒரு வீடியோஸில் இல்லை, இதை பற்றின இது என்ன சொல்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவேன் சகோதரர்களே, என்ன கேஸ்ட்டு, அவர் அந்த கேஸ்ட், இவர் இந்த கேஸ்ட்டு, அப்படி இப்படி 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 இப்படின்னு. கண்டிப்பாக இந்த மாதத்திலேயே ஒரு நாள் நான் என்ன கேஸ்ட் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? தமிழன் அப்படின்னு சொல்லி முடிக்க மாட்டேன், சத்தியமாக முடிக்க மாட்டேன். என்ன கேஸ்ட் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த மாதம் சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, லாஸ்ட் ஒர்க் அவுட் மாயா என்ன மைக்கு சாரி முடிஞ்சிடும் இப்படி இருந்துச்சுன்னா. வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன், ஓவரா இருக்கு. ஓகே ஓகே போகலாம். அவசரம் ஷோல்டர் பிடிச்சா போட்டால் கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஷோல்டர் போஸ்ட் பண்ணணும். அடுத்தானே போஸ்ட் பண்ணிடலாமா? கொஞ்சம் சென்டரில் வாங்க கேமராமேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஷோல்டர் நார்மலாக உடச்சா எப்படி இருக்குது? ஓகே, பால். இதில் இன்னொரு காமெடி என்னென்னா, நான் இப்படி சொன்னேன் எடுத்தானே பால் அப்படின்னு சொன்னேன், நிறைய பேர் பால் அப்படின்னு சொல்லுவான், கண்டிப்பாக சொல்லுவான். ஆக்சுவலாக இந்த பாலில் பால் வராது, பெண்ணோடைய பாலில் தான் பால் வரும். அதை நாம் அனைவரும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆணுடைய மாரில் பால் வராது. அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சைஸாக இருந்தாலும் சரி. இன்றைய காலத்து சகோதரர்கள் எல்லாருக்கும் பால் எப்படி தொங்கியிருக்கு, இப்படி தொங்கி போய் கிடக்குது. ஓகேவா? அந்த வகையில் பார்க்க போனால் நாங்கள் ஃபிட்டாக தான் இருக்கிறோம். இந்த கெய்னோவை பற்றி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக எனக்கெல்லாம் பாடி பில்டிங் பண்ணும்போது கெய்னோ ரொம்ப பெருசாக இருந்துச்சு. சீரியஸாகவே நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஒரு மாஸ்டருடைய தவறான கைடன்ஸில் இந்த பக்கம் கெய்னோ வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு ரெண்டு பக்கமுமே. அதான் வந்து சம் டேப்லெட்ஸ், ஒர்க் அவுட்ஸு இது மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி கிளியர் பண்ணிட்டேன். இப்போ இருக்கிறது கெய்னோ கிடையாது. ஏன்னா கெய்னோன்னா இப்படி தொட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கட்டி இருக்கும். ஓகேவா? இது ஒரு கட்டி இருக்கும். அந்த கட்டி இல்லை, நம்ம படுக்கும்போது நமக்கு வலி இல்லை, இப்போ ஏதாவது பண்ணும்போது ஜம்ப் பண்ணும்போது அந்த இடம் பெயின் ஆகும். அப்படி இருக்குன்னா தான் அது வந்து கெய்னா கமஸ்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி நானே சொல்லியிருக்கேன், சூடோஸ் கெய்னோ கமஸ்டியா எனக்கு இருந்தாலும் இருக்குது அப்படின்னு. லாஸ்ட்டாக ஒரு டாக்டர்கிட்ட கேட்டால் அவர் அது இல்லைன்றாரு. ரைட்டாக செஸ்ட்டில் ஃபேட் அது எனக்கே தெரியுது. என்னென்னா கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணும்போது அது தெரியவே இல்லை. இப்போ பார்த்தா தெரியுதா, நீட்டாக இருக்குது, கிளியராக இருக்குது. இதே இது கொஞ்சம் ஃபேட் போடும்போது செஸ்ட் அந்த ஷேப் அப்படி இருக்குது, அது நார்மல் தான் அப்படின்னு. ஓகேவா? அதனால் அது பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் ரொம்ப போட்டு குழம்பாதீங்க, பால் வருமா வராதான்னு. பால் வராது. ஓகேவா? செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தொட்டாச்சு, நார்மலாக செக் பண்ணால் தெரியும் பால் வருமான்னு. எனக்கு அந்த மாதிரி வரல. ஓகேவா? உங்கள் யாருக்கா பால் வருதுன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். ரைட், டன்னு போஸ்ட் பண்ணிடுமா? ரைட், இது ஒரு pose. Right, body building pose.